الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: اتقوا الظلم فإن الظلم ظلمات يوم القيامة، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனது ஏவல்கள் மற்றும் விலக்கல்கள் நீண்ட நெடும் பட்டியலாக இருந்தாலும் அல்லாஹ் சுருக்கமாக ஒரு வசனத்திலே ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களை ஏவியும் ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களை தடுத்தும் இருக்கிறான் என்கிற அந்த ஆயத்தினுடைய விளக்கங்களை நாம் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாட்களாக கேட்டு வருகிற அந்த வரிசையில் கடைசியாக அல்லாஹ் சொல்லுவது வல் பக்ய, அல்லாஹ் தடுக்கிறான் அநீதத்தை விட்டும் என்று குர்ஆன் பேசுகிறது. அநீதங்கள் என்பது துன்யாவிலே இனிக்கும், மறுமையிலே கசக்கும். நாம ஒருவரை அநீதமாக துன்புறுத்துவது என்பது, நியாயமில்லாமல் அவரை நாம காயப்படுத்துவது என்பது, அவரை நாம கேலி பரிகாசம் செய்வது என்பது உலகத்தில் ரொம்ப இனிப்பான சந்தோஷமான விஷயம். ஆனால் மறுமையில் அது நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்தகு அத்துல்ம, நீங்கள் மனிதர்களுக்கு அநீதம் செய்வதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்? ஏனென்றால் ஃபஇன்ன துல்ம, உலகத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு அநீதம் என்பது அது துலுமாத்துன் யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில் காரிருள்களாக மாறி நம்மை அப்படியே அச்சுறுத்தும், நமக்கு வழியே தெரியாமல் ஆக்கிவிடும். இருட்டில் எப்படி வழி தெரியாது, இருட்டில் நமக்கு எங்க போறதுன்னு தெரியாது. அது மாதிரி கியாமத்துல நாம நேரான, அதாவது சொர்க்கத்திற்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிற போது நமக்கு முன்னால் அப்படியே ஃபுல் இருட்டு வந்து நிற்கும், எங்க போறதுன்னு தெரியாம முழிப்போம். ஏன்? நாம செய்த அநீதங்கள். அப்போ அதற்கான ஜவாபுகளை சொன்னால்தான், அதற்கான அந்த பகரங்களை கொடுக்கப்பட்டால்தான் அந்த இருள் அகலும்.
இருள் என்பதின் பொருளை பற்றி சொல்லும் போது ஒரு பொருள் உண்மையாலுமே அங்கே நமக்கு இருள்தான் இருக்கும் என்று சொல்கிறார்கள். இன்னொன்று, இருள் எப்படி பாதையை காட்டாதோ அதே போல அநீதம் செய்த ஒரு மனிதனுக்கு அவருடைய அநீதம் சொர்க்கத்தின் பாதையை காட்டாது என்று நமக்கு பொருள் சொல்கிறார்கள். மேலான பெரியவர்களே, நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கிறோம், இந்த துனியாவில் நாம செய்த நற்காரியங்கள் பல இருந்தாலும் ஒரே ஒரு அநீதம் நாம் செய்து அதற்கான பரிகாரத்தை துனியாவிலேயே நிறைவேற்றாமல் அல்லது அதற்கான ஒரு பரிகாரத்தை தேடாமல் மறுமையில வந்துவிட்டால் அது கூட நம்முடைய அந்த அமல்களை கரைக்கும். இந்த துனியாவில் நான் இவருக்கு நான் கடன் வாங்கியிருந்தா திரும்ப கொடுத்துடலாம், இல்ல வேற ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தா துனியாவிலே நான் கொடுத்துடலாம். ஒண்ணுமே செய்யாமல் மறுமையில் வந்துவிட்டால் அங்கே என்னால் காசு பணங்களை கொடுத்து அவரை சரி கட்ட முடியாது. அவராக மன்னித்தாலே தவிர என்னுடைய மன்னிப்பு என்பது கேள்விக்குறியாகிவிடும். அவர் மன்னிப்பாரா என்று தெரியாது. காரணம், மறுமையில எல்லாருமே யா நப்சி யா நப்சி என்று இருப்பார்கள். எனக்கு ஈடேற்றம் கிடைச்சா போதும், எனக்கு நான் தப்பிச்சா போதும். ஏன்னா இது யதார்த்தமா இருக்கும். அங்க போய் உட்கார்ந்து சோசியல் மைண்ட்ல அவரை கூட்டுவாங்க, இவரை கூட்டுவாங்க. இங்க நமக்கே திண்டாடிட்டு இருக்கோம். நம்முடைய அமல்களை போதுமா போதாதான் இருக்கும்போது நாம எப்படி இன்னொருத்தரை காப்பாற்றுவோம்? இதை தாண்டி அல்லாஹ் தஆலா சில பேருக்கு சிபாரிசு செய்யக்கூடிய வாய்ப்புகளை தருவார். அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அது தனி குரூப், அது எல்லாருக்கும் இல்லை. ஹதீஸ்ல வந்திருக்குது, நபிமார்கள், சுஹதாக்கள், உலமாக்கள் இவர்கள் சிபாரிசு செய்வார்கள் என்று ஹதீஸ் தெளிவாக பேசும். அது அவர்கள் அந்த அந்தஸ்து வழங்கப்படும் போது அவர்கள் அங்கே நிற்பார்கள், தன்னுடைய உம்மத்திலே சிபாரிசு செய்வார்கள். ஹதீஸ்ல வருதுல, யாரு குர்ஆனை கற்று அதன்படி வாழ்ந்து அதில் உண்டான ஹலாலை ஹலால் என்று வெளிப்படுத்தி அதில் உண்டான ஹராமை ஹராம் என்று தவிர்த்து கொண்டு வாழ்வாரோ மறுமையில் அவருக்கு சிபாரிசு செய்யக்கூடிய வாய்ப்பை தரப்படும். எப்படி என்றால், அவருடைய குடும்பத்திலே நரகம் தீர்ப்பாகிவிட்ட 10 நபர்களை அவர் அங்கிருந்து காப்பாற்றிக் கொண்டு வருவார். இப்படி சில பேருக்கு அல்லாஹ் ஷஃபாஅத்துடைய சிபாரிசினுடைய வாய்ப்பு அல்லாஹ் தருவான். மற்றபடி எல்லோருமே யா நப்சி, நான் தப்பிச்சா போதும், நான் தப்பிச்சா போதும். அப்படி இருக்கும்போது அவர் மன்னிப்பார் நம்ம நினைக்க முடியுமா? உலகத்தில் நாம யாருக்கு அநீதம் செய்துவிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கோராமல் வந்திருப்போமோ, அவருக்கு நாம ஏதாவது சரி கட்டாமல் வந்திருப்போமோ, அங்க நம்ம எதுவும் செய்ய முடியாது. அவர் நம்மகிட்ட இருந்து என்னமாவது பிடுங்கதான் பார்ப்பார். இது யதார்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சபையோர்களுக்கு முன்னால், சஹாபாக்களுக்கு முன்னால ஒரு கேள்வி ஒன்று கேட்டார்.
மனில் முஃப்லிசுன்னு கேட்டார், ஏழை யார் அப்படின்னு கேட்டார். இப்ப நீங்க ஒரு 7 பேர் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட நான் கேட்டா என்ன சொல்லுவீங்க? இதுல என்ன சந்தேகம்? ஏழைன்னு சொன்னா காசு பணம் இல்லாதவன், பண்ட பாத்திரங்கள் இல்லாதவன், இவன் தான் ஏழை. சஹாபாக்கள் இதே சேம் ஆன்சர் தான் கொடுத்தாங்க. மல்லா திருகம லஹு வலா மதாஅ லஹு. யாருக்கு திருகங்கள் தீனார்கள் இருக்காதோ, யாருக்கு பண்ட பாத்திரங்கள் இருக்காதோ அவன் தான் ஏழைன்னு சொன்னாங்க. நபி அவர்கள் சொன்னாங்க, இவரல்ல ஏழை. என்னுடைய உம்மத்திலே ஏழை என்பவர் யார் என்றால், மறுமையில் அவர் ஒரு பக்கம் நோன்பு, தொழுகை, நோன்பு, தர்மங்கள், இப்படி நிறைய அறங்களோடு வருவார், நல்ல அறங்களோடு வருவார். இன்னொரு பக்கம் ஒருவரை அநீதமாக திட்டிருப்பார், ஒருவரை அநீதமாக இட்டு கட்டியிருப்பார், ஒருவரை அநீதமாக அடித்திருப்பார், ஒருவரின் ரத்தத்தை அநியாயமாக ஓட்டியிருப்பார். ஒரு பக்கம் இப்ப ரெண்டு சைடும் அப்படியே வருவார். அதாவது அவருடைய நன்மைகள் குவியலாக இருக்கும். அவருக்கு தெரியாது தான் செய்த அநீதங்கள் எல்லாம் அதற்கு உருவம் இருக்குதா என்னன்னே தெரியாம அதையெல்லாம் துனியாவில் செஞ்சுட்டு கொண்டுட்டு அதற்கு உண்டான பரிகாரங்களை தேடாம மன்னிப்புகளை கேட்காம வந்துடுறார். தன்னுடைய நன்மைகளை பார்க்கும்போது அவர் அறியாம ஒரு மகிழ்ச்சி, இன்னைக்கு நமக்கு வெற்றி நிச்சயம் கிடைச்சிடும். ஏன்னா ஏராளமான சவாபுகள் இதெல்லாம் ஹதீஸ் சஹீஹ் புகாரில் வருது. அப்போ அவர் நின்று கொண்டிருக்கும் போது அவரால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர் வருவார். யா அல்லாஹ், இவர் என்னை துனியாவிலே இந்த மாதிரி செய்தார், என்னை திட்டினார். என்னங்க ஒம்பா இருக்கு, திட்டக்கூடாதா? நம்மை ஒருவர் திட்டினால் அவர் திரும்ப திட்டினால் என்ன? நீங்க திரும்ப கரெக்டா திட்டிங்களா இல்லையா உங்களுக்கு தெரியுமா? உங்க கண்ட்ரோல் இருக்குமா? அதுக்கு நீங்க மன்னித்து விட்டுட்டா பரவாயில்லை. நீங்க திரும்ப திட்ட போய் ரெண்டு வார்த்தை கூடுதலா திட்டினா அது அவருக்கு மறுமையில பெரிய புடியா போயிடும். அதை வச்சுக்கிட்டு வருவார், என்ன வந்து இவர் என்ன செஞ்சார் அப்படின்னா திட்டினார். இதெல்லாம் பிராக்டிக்கலா நம்ம சிந்திக்கிறோம் ஒவ்வொரு விஷயத்தையும். அப்ப அல்லாஹ் தஆலா என்ன செய்வாங்க, நம்ம என்ன கொடுக்க முடியும்? அவர் வந்து கேட்டு நிற்கிறார், அல்லாஹ்விடத்துல தனக்கான அந்த ஒரு பரிகாரத்தை கேட்டு நிற்கிறார். இவருடைய நன்மையிலிருந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்கப்படும், பரவாயில்ல, கொஞ்சம் தான் குறையும், கொஞ்ச நேரம் கழித்து இது எல்லாமே அந்த மஹ்ஷர் மைதானத்தில் நடக்கும். இன்னொருவர் வருவார், யா அல்லாஹ், இவர் என் மீது பழி சுமத்தினார், நான் செய்யாத ஒரு குற்றத்தை சொன்னார். இன்னைக்கு நம்ம நிறைய சில சமயத்துல அப்படி செஞ்சிடறோம். யார் மீதாவது ஏதாவது பழியை போட்டுறோம். இவன் தான் திருடியிருப்பான், இவன் தான் அப்படி சொல்லியிருப்பான், இவன் தான் அப்படி பேசியிருப்பான், இவன் செஞ்சிருப்பான் அப்படின்னு பட்டு பட்டு நம்ம சொல்லிடுறோம். அதுவெல்லாம் அவதூறு நம்ம விளங்குறதே இல்லை. அப்ப அந்த நம்மால் அவதூறு செய்யப்பட்ட பாதிக்கப்பட்ட மனிதர் வந்து என்னை துனியாவில் இந்த மனிதர் தேவையில்லாமல் செய்யாத ஒரு குற்றத்தின் மீது பழி சுமத்தினார், குற்றத்தை செய்ததாக சொன்னார். அப்படியா, சரி ரைட் ஓகே அப்படின்னு கொஞ்சம் நன்மை எடுத்து தரப்படும். அப்புறம் இந்த பக்கம் காட்டுறேன், ஏன்னா இந்த பக்கம் தான் நன்மைகள் இருக்கும், வலது பக்கம். இப்படி நன்மைகள் கரைந்து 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 போகும். அங்கிருந்து வரக்கூடிய ஆட்கள் வந்து கொண்டே இருப்பாங்க. இவரால் பாதிக்கப்பட்டவங்க. ஒரு கட்டத்துல ஹதீஸில் தெளிவா வருது, நன்மைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும். இப்ப ஒரு ஏழை இந்த மறுமையில் அதுதான் சொத்து. மறுமையில் நம்ம வேற என்னத்தை கொண்டு போக முடியும்? ஈமானையும் அமல சாலிகையும் தான் கொண்டு போகணும். அமல சாலிகை ஃபுல்லா முடிஞ்சு போச்சு. எப்படி வீட்டுல காசு முடிஞ்சு போனா அவர் ஏழையோ, அதே மாதிரி கியாமத்துல அவருடைய நன்மைகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. சரி, இதுக்கப்புறமாவது நம்மளை எப்படியாவது அல்லாஹ் தஆலா மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான் அப்படின்னு அவர் நிற்கும் போது இந்த பக்கம் லெஃப்ட் சைட்ல ஆட்கள் வர்றது குறையாது. இன்னும் ரெண்டு பேர் வருவாங்க, இவரால் பாதிக்கப்பட்டவங்க. இவற்றை கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஹதீஸ்ல வருது, அவருடைய தீமை கொஞ்சம் எடுத்து இவருக்கு தரப்படும். இருந்த நன்மையும் போய் இப்ப தீமை நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா மேலும் கூடுது. அதுபோக இன்னும் அதிகமாக தீமைகள் ஆகும். இப்படியே தீமைகள் ஆகி ஆகி ஒரு கட்டத்தில் இவரை நரகத்தில் தூக்கி போடப்படும். ஏன்னா நன்மையும் இல்லை, தீமைகள் ஜாஸ்தியா இருக்கு. அதுவும் அந்த தீமைகள் அல்லாஹ்வுடைய ஹக்குகள் விஷயத்தில் இருந்தால் பரவாயில்ல, அடியார்களுடைய ஹக்குகள் விஷயத்தில் இருக்கும்போது எப்படி அந்த அடியார் மன்னிக்கவில்லை என்கிற போது அல்லாஹ் என்ன செய்ய முடியும்? மேலான பெரியவர்களே, அல்லாஹ் தஆலா நம்மை தடுக்கிறான் அநீதங்கள் செய்வதை விட்டு. ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம கை காலில் இருந்து அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அப்படி கடமைகளை நிறைவேற்ற முடியலையா, நம்மால் அடியார்களுக்கு எந்த இடையூறும் வந்துவிடக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். பிறர் பொருள் விஷயத்துல, பிறருடைய மான மரியாதைகள் விஷயத்துல, பிறருடைய இது எல்லாம் அது எல்லாமே தான் அவர் சார்ந்த அவருடைய மரியாதைகளை, அவருடைய பொருள்களை நாம் ஒருபோதும் தொட்டிடக்கூடாது அநீதமாக. இதுவெல்லாம் மறுமையில் நமக்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிற போது அதனுடைய வீரியம் தெரியும். நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்துல, துனியாவில நம்முடைய அநீதங்கள் நமக்கு இனிக்கிற மாதிரி இருக்கும், மறுமையில் அது கசக்கும். மேலான பெரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பிற அடியார்களுக்கு எந்த வகையிலாவது அநீதங்கள் துன்பங்கள் நம்மிலிருந்து நிகழ்வதற்கு அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. மறுமையில் அவனுக்கு பிடித்தமான நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.